ஆயா ஐயாவையும் அப்பத்தா ஐயாவையும் தாத்தா பாட்டின்னு கூப்பிடுறீங்களா? அப்ப உங்களுக்காக தான் இந்த கேம்ப். ஆமா, நம்ம நாட்டுசங்கோட்டையில நம்மளோட நகரத்தார்கள் கூடி கண்டக்ட் பண்ற ஒரு ப்ரோக்ராம் தான் ஆயா அப்பத்தாள் வீடு. அஞ்சு நாளைக்கு இந்த ப்ரோக்ராம் சூப்பரா நடக்க போகுது. நம்ம கல்ச்சரையும் நம்மளோட ட்ரெடிஷனையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான விதத்துல ரெண்டு வருஷம் நடத்தி முடிச்சுட்டாங்க. இன்னும் இந்த வருஷம் ஸ்டெப் ஆன் பண்ணும்பொழுது நமக்கு மொத்தம் ஒன்லி எயிட்டி கிட்ஸ் தான் வர முடியும் என்ட்ரிக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா நம்மளோட ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா twelve to twenty two years, அதாவது பன்னிரெண்டு வயது முதல் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் யாரு வேணா பங்கு பெறலாம். நம்ம இப்ப நம்ம கலாச்சாரத்தை மறந்துட்டு நம்ம லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம சமுதாயம் எவ்வளவு பெரிய சமுதாயம், நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்ட ஒரு சமுதாயத்துல வாழ்ந்துட்டு அதோட ஒரு பெருமை அருமை தெரிஞ்சுக்காம இருக்கிறது நல்லதா? அது தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த கேம்ப். காசி விசாலாட்சி கவிமதுரை மீனாட்சி கட்டியுள்ள ஆடைகளும் கழுத்தில் உள்ள பொன்னகையும் சுற்றியுள்ள மண்டபமும் தூக்கி வரும் வாகனமும் முற்றும் அழியாத மொட்டை கோபுரமும் ஆக்கி கொடுத்தவர்கள் அமர்ந்திருந்து காத்தவர்கள் நம் நாட்டுக்கோட்டை வளர்த்த நகரத்தார் எல்லாமும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த குடி, மூத்த குடியாம் தமிழ் குடி. ஆனா அது தமிழ் குடியிலே மூத்த குடி நம்ம நகரத்தார் குடி. அப்படிப்பட்ட குடியின் அருமையும் பெருமையும் நம்மளோட பாரம்பரியத்தையும் கத்துக் கொடுக்கறதுக்காக இந்த கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. நம்மளோட ஆர்கனைசர் ராஜகோபாலன் அங்கிள், அப்புறம் வந்துட்டு ட்ரஸ்டி சந்திரசேகரன் அங்கிள், எல்லா விதத்திலையுமே நம்ம ஸ்பெஷலைஸ்டா தான் இருந்திருக்கோம், இன்னும் ஸ்பெஷலைஸ்டா தான் இருக்க போறோம். இந்த ஒரு கேம்ப் எக்ஸ்க்ளூசிவா உங்களோட உங்களுக்குள்ள ஒரு சேஞ்சை ஏற்படுத்துற ஒரு கேம்பா இருக்க போகுது. எந்த அளவுக்கு கத்து கத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு கத்துக்கோங்க. நம்ம சமூகத்தினர் எல்லாத்துலயுமே ஸ்பெஷலைஸ்டா தான் இருக்கும், இனிமே ஸ்பெஷலைஸ்டா தான் இருக்க போறோம். அந்த விதத்துல நம்மளை பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லையே. வாங்க எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், love, live and lead your life. திருப்பி திருப்பி நாங்க அதுதான் சொல்றோம். லைஃப் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கத்து தரும். அதுவும் நம்மளை பத்தி, நம்ம சமூகத்தோட பெருமையை பத்தி கத்துக்கிறதுக்கு நம்ம ரொம்ப பெருமைப்படணும். அந்த ஒரு விதத்துல இந்த கேம்ப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணா உங்களுக்கு ஃபர்தர் டீடைல்ஸ் கிடைச்சிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த கேம்ப்ல நம்ம நிறைய தொழில் முனைவோரை சந்திக்கலாம். நிறைய பெரிய பெரிய வீடுகளுக்கு போய் அது எப்படி கட்டப்பட்டுச்சு அப்படிங்கிற ஹிஸ்டரியும் தெரிஞ்சுக்கலாம். நிறைய ஊண்டுதல் தூண்டுதல் எல்லாத்து மூலமாவும் கத்துக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். முக்கியமா இது உங்க லீவ் டேஸ்ல தான் கண்டக்ட் பண்றாங்க. சோ உங்களுக்கு வந்து ஸ்கூல் எந்த விதத்துலயும் கட் ஆகாது. அண்ட் ஆல்சோ இதுல நீங்க நிறைய கத்துப்பீங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, நிறைய விதத்துல உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு திங்கா இருக்கும். அதே மாதிரி இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வாலண்டியரிங் பண்றதுக்கும் பெரியவங்களுக்கு. அதே மாதிரி உங்க வாலண்டியரிங் டீடைல்ஸையும் நீங்க வந்து இந்த நம்பர் கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபர்தரா உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. Thank you so much.
தாரகசுரு திக்வார குளிரு கடல்தாராய் பட்ட நாற்பெரும அருப்பினார் கரையி பத்தின் வாட்பிடியின் மணவாளாம் பச்சை வைப்பனவை கொச்சை வெட்டுருப திச்சி தொற்புணர்ந்த இயல்வேலே நியல்வேலே எட்டு நாற்கரவோருத்தல் மாத்திகிரி எட்டு மக்குளைய எரிவேலாம் எத்திடார்கரிய முத்தவா தமிழ்கோ எத்தினார்கெளிய பெருமாளே, எத்தினார்கெளிய பெருமாளே. முட்ட ஓட்டி மிக வெட்டு மொட்டருமை முட்டர் புட்டியனை அழியா முன் முந்தி வீட்டணுகு முத்தார கசுரு திக்கார குளிரு கடல் தாராய். திருத்தணிகை நாதனுக்கு அரக ரோகராம். அறுவடை குமரனுக்கு அரக ரோகரா. தமிழானவனுக்கு அரக ரோகரா. அழகானவனுக்கு அரக ரோகரா. ஒரு வழிநடை பாடல். வைகறை பொழுதில் விழித்தேன், அந்த வடிவேல் முருகனை நினைத்தேன். வைகறை பொழுதில் விழித்தேன், அந்த வடிவேல் முருகனை நினைத்தேன். நெஞ்சத்தை மலராய் கொடுத்தேன், நெஞ்சத்தை மலராய் கொடுத்தேன். அவன் நினைவில் காலத்தை கழித்தேன், அவன் நினைவில் காலத்தை கழித்தேன். வைகறை பொழுதில் விழித்தேன், அந்த வடிவேல் முருகனை நினைத்தேன். திருப்புகழ் தேனை எடுத்தேன், திருப்புகழ் தேனை எடுத்தேன். அதை தினமும் மனதால் சுவைத்தேன், அதை தினமும் மனதால் சுவைத்தேன். என் தேவைகள் யாவையும் உரைத்தேன், என் தேவைகள் யாவையும் உரைத்தேன். அவன் திருவருள் தந்தான் கழித்தேன், அவன் திருவருள் தந்தான் கழித்தேன். வைகறை பொழுதில் விழித்தேன், அந்த வடிவேல் முருகனை நினைத்தேன். உள்ளத்தில் கோயிலை அமைத்தேன், உள்ளத்தில் கோயிலை அமைத்தேன். பக்தி உணர்வில் யாகத்தை வளர்த்தேன். ஓமெனும் மந்திரம் படித்தேன், ஓமெனும் மந்திரம் படித்தேன். அவன் கருணையை மொழிந்தான் மகிழ்ந்தேன், அவன் கருணையை மொழிந்தான் மகிழ்ந்தேன்.
வைகறை பொழுதில் விழித்தேன், அந்த வடிவேல் முருகனை நினைத்தேன். சூடிடும் குறிஞ்சி மலராவான், அவன் ஏந்திடும் தீபத்தின் ஒளியாவான். சூடிடும் குறிஞ்சி மலராவான், அவன் ஏந்திடும் தீபத்தின் ஒளியாவான். மெய் அருள் தரும் ஞான களியாவான், மெய்தரும் அருள் ஞான கனியாவான். என்றும் அவனே வாழ்வுக்கு உயிராவான் என்றும்.